வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுறேன் வெல்த் லேடர் இருந்து. தங்கத்தின் விலை பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. இது வந்து முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பல காரணங்கள். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் தங்க விலை உயரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த யூஎஸ் டாலரோட மதிப்பு வந்து உயரும் பொழுது தங்கத்தோட விலை உயரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு உலக பொருளாதாரமோ இல்ல வந்து நாட்டின் பொருளாதாரமோ ஒரு மந்த நிலை இருக்கும் பொழுது தங்கத்தின் விலை உயரும். இப்ப வந்து ஏன் தங்கத்தின் விலை உயர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ்க்கு நிகரான இந்திய மதிப்பு வந்து குறைஞ்சிட்டு இருக்கிறது தான் அதுக்கு முக்கியமான காரணமாக கருதப்படுது. இது மேலும் வந்து அதிகரிக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு குறைந்த கால கட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த ட்ரம்ப்போட ஒரு ஆக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் வந்து அந்த ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து இந்த டாரிஃப் நிர்ணயிக்கிறதுல வந்து சேஞ்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு வந்து குறையறதுக்கு தான் வந்து வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கத்தின் விலை உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் காணப்படுது. இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா தங்கம் முதலீடு அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஜுவல்லரியா தான் வாங்குறாங்க. அந்த ஜுவல்லரியா வாங்குறதுனால என்ன அவங்களுக்கு வந்து நஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் அந்த தங்கத்துக்கு செய்கூலி சேதாரம் அப்படின்னு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கு இழப்பு ஏற்படுது. இதை தவிர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க நாணயம் வாங்கலாம். தங்க நாணயம் வாங்கும்போது என்ன அதுல பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க நாணயத்துல வந்து மூணு சதவீதம் வரைக்கும் நீங்க வந்து ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். இதை தவிர வந்து அந்த தங்க நாணயத்தை திருப்பி கொண்டு போய் விற்கும் பொழுதும் உங்களுக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு குறைத்து வந்து மதிப்பீடு பண்ணுவாங்க. ஸோ அதனால தங்க நகை அப்படிங்கிறத விட தங்க நாணயம் அப்படிங்கிறத விட வேற என்னென்ன வழிகள்ல வந்து தங்கத்தை வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது சவரன் கோல்டு பாண்ட். இந்த சவரன் கோல்டு பாண்ட்ல வந்து எட்டு வருஷத்துக்கு வந்து உங்களோட முதலீடு வந்து லாக் ஆயிடும். அதே மாதிரி வந்து இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்குற திட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சேஃப்டி வந்து ஜாஸ்தி. இதுல வந்து உங்களுக்கு இன்னொரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டா ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியும் வந்து கொடுக்குறாங்க. ஆனா இப்ப கடந்த ஒரு ஒரு வருடமாக எந்த அந்த சவரன் கோல்டு பாண்ட் பத்திரங்கள் எதுவும் வரல. அதனால அதை இப்போ அவங்க எப்ப கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அனௌன்ஸ் பண்றாங்களோ அப்பதான் வந்து நம்ம அதுல முதலீடு பண்ண முடியும். இதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோல்டு இடிஎஃப். கோல்டு இடிஎஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருந்ததுன்னா இந்த கோல்டு இடிஎஃப் அப்படிங்கறது வந்து நீங்க உங்களோட டிமேட் அக்கௌண்ட் மூலமா வாங்க முடியும். இதோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்ரி டே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து இன்னைக்கு தங்கத்தோட மதிப்பு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களோட நீங்க வாங்க முடியும். இதே மாதிரி வந்து எவ்வளவு ரூபாய், அதாவது இன்னைக்கு வந்து அந்த கோல்டு இடிஎஃப் ஓட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அறுபது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த தங்கத்துல வந்து நீங்க முதலீடு பண்ணும்பொழுது குறைந்தபட்சம் அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கே வந்து நீங்க ஒரு ஒரு யூனிட்டா கூட வாங்கி சேர்க்க முடியும். அதே மாதிரி அதை விற்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க வெளியில எங்கேயும் போகணுன்ற நெசசிட்டி கிடையாது. நீங்க எப்ப வேணுமோ அப்போ வந்து நீங்க தங்கத்துல இருந்து வெளியே வெளியே வந்து நீங்க வந்து உங்களுக்கு தங்கமா நீங்க வேணும் அப்படின்னா ஜுவல்லரிஸோ இதோ வாங்கணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். ரெண்டாவது, எனக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியாது, என்னால வந்து அவ்வளோ படிக்கல, நான் வந்து டிமேட் அக்கௌண்ட்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு. கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா அதுவும் வந்து தங்கத்துக்கு நிகரான முதலீடு தான். அந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி செயல்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அந்த அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வந்து என்ன பண்ணும்னா அந்த கோல்டு வந்து உங்களுக்கு பதிலாக வந்து வாங்கி அதுல முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கோல்டுக்கு நிகரான முதலீடா இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டோட பர்ஃபார்மன்ஸ், கோல்டு வந்து கோல்டோ தங்கத்தோட விலை வந்து ஜாஸ்தியாச்சுன்னா உங்களோட கோல்டு மியூச்சுவல் ஃபண்டோட விலையும் ஜாஸ்தியாகும். இன்கேஸ் வந்து தங்கத்தோட விலை வந்து குறையிறது அப்படின்ற பட்சத்துல உங்களோட இதோட முதலீடும் வந்து கம்மியா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து நீங்க குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு எஸ்ஐபி மாதிரி கூட நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எஸ்ஐபி மூலமா ஐநூறு ரூபாயும் நீங்க கோல்டு இடிஎஃப் மூலமா நூறு ரூபாய்க்கே வந்து நீங்க கோல்டு இன்னைக்கு வாங்கக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.